Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான்.
இருபத்தஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பிறந்திருக்கிறான்.
இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு தான் வருது. சரி பண்ணி
இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு நடக்குது.
இருபத்தி ஏழு.
அது
நாமம் போட்ட நட்சத்திரத்துல இருக்கிற குலதெய்வமா இருக்கணும். தாலியில நாமம் போட்டிருக்கணும்.
நாமம் போட்ட தெய்வங்களா குலதெய்வம்?
நாமும் போட தெரியுமா?
நாமம் பாட்டு தெரியும். ஆமாங்க சார்.
ஆமா.
தாலிலையும் நாமம் தான் போட்டிருக்கணும்.
ஆமாங்களா?
அதை காமிக்க வேணாம், பார்த்துக்கோ.
ஆமாவா?
ஆ அப்புறம் அது என்ன,
உங்களுக்கு தெரியலையா? ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதை என்கிட்ட காமிக்கணுமா? சொன்னா தெரியாதா? ஐயோ ஆண்டவரே.
தெரிஞ்சு வச்சுக்கோங்கக்கா.
முதல்ல ஜாதகம் பார்க்க போனா அவன் குலதெய்வத்தை சொல்லணும். பட்டை போட்ட தெய்வமா, நாமம் போட்ட தெய்வமா, அவனுடைய வம்சாவளி என்ன, அவன் எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்னமா இருக்கிறாங்கன்னு இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அதான் யாரும் பேசுறாங்க. இது செஞ்சு நீங்க அம்மன் தெய்வம்.
அவர் கூட முன்னாடி பேசணுமா?
அப்படியே பக்கத்துல வந்து நில்லுங்க, வாங்க கூட
அம்மன் தெய்வம் என்ன தெய்வம்?
நீங்க முன்னாடி நில்லுங்களா?
வந்துருங்க.
அவங்க தான் பேசுறாங்க.
அம்மன் காளியம்மன், காளியம்மன் குலதெய்வம்.
ஆ
நாமம் போட்டது சாமி தான்.
காளியம்மன் வந்துட்டு அப்புறம்
காளியம்மன் கூட வேற என்ன சாமி கும்பிடுவீங்க?
பேர் நாமம்
நாம் போட்டது
நான் அப்புறம் பார்த்துக்கடா டே.
ஆ அதான்
அதான்
நாமம் போட்டது என்ன கும்பிடுவீங்க?
போட்டுதான்றாங்க.
அதான் சொல்றாங்கம்மா.
நாமம்
நாமம் போட்டது என்ன கும்பிடுவீங்க?
திருப்பதி சாமி.
எங்க இருக்குது? ஊர்ல இருக்குதா? பதி கொண்டு இருக்கிறீங்களா? திருப்பதிக்கு போய் கும்பிடுவீங்களா?
இல்லை, எங்கள் வீட்டுக்கு பக்கமே இருக்குது, அங்கேயும் கும்பிடுவோம் சார்.
திரௌபதி அம்மன் பக்கத்துல இருக்கணும்டா. பஞ்சபாண்டவர் வனவாசம் போன சீதை ராமனும் போன குளத்துல இருக்கிற பெருமாளை நீங்க கும்பிடணும்.
இல்லைங்களா?
கல் இருக்கும். என்ன கல்லு? திருக்கோடி கல் இருக்கணும்.
சரிங்கன்னு கேளுங்க.
அந்த திருக்கோடி கல் வைக்காத வைக்காத விட்டதுனால அந்த தெய்வத்தோட வலிமை கம்மியா இருக்கணும்.
சரி.
அங்க என்ன வெளி சத்தம் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பக்கம் இந்த மகன் எங்க இருக்கா?
மெட்ராஸில் இருக்கிறான்.
உங்களோட இருக்க முடியாது, உங்களோட இருக்க முடியாது, உங்களோட உழைக்க முடியாது, உங்களோட தனிப்பட்ட இடத்துல தான் இருப்பான்,
ரூம் போட கூடாதுமா.
தனிப்பட்ட இடத்துல தான் மாறி.
தனிப்பட்ட இடத்துல தான் இருப்பான். நல்ல அழகு முகம், அறிவுள்ள பையன், அரும்பு மீசக்காரன், ஆனை மேல உக்காடுறவன், வாழ்க்கைக்கு வெளிச்சம் போடுறவன், வழியில நிக்க மாட்டான், யாருக்கு தொந்தரவா கொடுக்க மாட்டான், துன்பத்துல நிக்க மாட்டான், யாரு குடும்பத்திலையும் தப்பான நியாயத்துக்கு போத மாட்டான். அவன் உண்டு, அவன் இருப்பு உண்டு, அவன் பொழப்பு உண்டு. எந்த நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான்டா. லேசா மட்டும் பல்லு மட்டும் ஒரு கோணல் மாதிரிலாம் கூட பல்லு தூக்கின மாதிரி இருக்கும். இது இருக்குதா இல்லையான்னு கேளுங்கடா.
ஏமா இருக்குதா?
இருக்குது
இருக்குதாம்மா.
ஆ, கோணல் மேல இருக்குதா தூக்கின மாதிரி இருக்குதா?
இருக்குது.
டோக்கன் மாதிரி இருக்குதா?
சரி, என்ன பண்ண இருக்கும்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இவன் ஜாதகத்துல தார ரெண்டுன்னு இருக்குதடப்பா. அவமானம் படணும், அசிங்கப்படணும், இந்த வாழ்க்கையில குழப்பமாகணும். ஏன்னு கேட்ட ஏன்னு கேட்டா தானே சொல்லுவேன்.
கேளுங்க, ஏன்னு கேளுங்க.
ஏமா கேளுமா.
எட்டாம் இடம் ராகு, எட்டாம் இடம் ராகு, இதுலயும் எட்டா ஏழாம் இடம் செவ்வாய் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல கேது சூரியன் உக்காந்து இருக்கிறாங்க. கேது அமுக்கி சூரியன் பார்வை. இந்த குடும்பத்துல பெண்ணோட ராஜ்யம் தான் ஓடும், ஆண்களோட ராஜ்யம் ஓடாது. ஒரு பெண் பார்த்து தான் ஒரு காரியத்தை பண்ணுவா. ஒரு ஆம்பளை சம்பாதிக்கதான் தெரியும், என்ன செய்யறதுன்னு தெரியாது. இவன் பெரிய படிப்பா படிச்சிருக்கலாம், இல்ல ஊருக்கு நாயக்காரனா கூட இருக்கலாம். எங்க போனாலும் இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்தே தாண்டா தீரும்.
ஆமாவாக்கா?
கோயிலு, குளம், நல்லது
இருக்குதா?
டெய்லி சண்டை, ஒரு நாள் இல்லாத சண்டை தான்.
கெட்டது, சாவு, பஸ்ல, சந்தையில எங்க போனாலும் டெய்லி இவங்க ரெண்டு பேரும் ஒத்தே வர மாட்டாங்கடா.
ஆமாங்களா?
சண்டே தான் டெய்லி.
ஆமாவா? ஆமா ஆமா.
நீ சொல்ல தேவையில்ல, ஜாதகத்திலே இங்க சொல்லிவிடுவேன். நீ கம்முன்னு தான் அவன் கம்முன்னு இருக்க மாட்டான், அவன் கம்முன்னு தான் நீ கம்முன்னு இருக்க மாட்ட.
ஆமாங்களா?
ஆமாவா?
அந்த காலத்து பெரியவங்க பண்ண வேலை அப்படித்தான் ஆயிப்போச்சு.
சரி
ஏன்னா
சரிங்கம்மா.
சூரியன் தாய்,
சரிம்மா.
சொல்லுங்க.
சந்திரன் தன், சூரியன் தகப்பன், சந்திரன் தாய்.
சரி,
சரிம்மா.
சூரியன்ல வந்து சுக்கிரன் உக்காந்துக்கிற அப்படி, சந்திர திசையில வந்து கேது உக்காந்துக்கிற அப்படி.
சரிம்மா.
சரி.
சரிம்மா.
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
சரிம்மா.
எந்த நேரமும் அடி அடி தொடி தொடின்னு இந்த அம்மா இவளை திட்ட, இவரு இவங்களை திட்ட, இப்படியே தான் சண்டை ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இவரு எங்கேயாவது காணா போயிடுவாரு, இல்லை ஏதாவது மறந்து பொருளை உடச்சி போடுவா, அப்படி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாவா?
இப்படிதான் பண்றீங்களாண்ணா?
ஆமாவா? ஆமாம்மா.
மகன் விருப்பத்துக்கு விட்டா மகனுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல பொழப்பு, நல்லது நடக்கும். மகன் விருப்பத்துக்கே விட்டுறணும்.
மகன்.
சரிம்மா.
சரி சரி.
மகன் விருப்பப்பட்டு ஒரு பொண்ணை தேடி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு ஆசைப்படுறேன், என்னை விட்டுருனா
ம்.
சரின்னு கேளுங்க. ஊ மாட்டானையா?
நீங்க விட்டுறணும். உங்களுக்கு தொந்தரவே தரமாட்டான்.
சரிம்மா.
சரிங்க.
சாதாரண இடத்துல
அம்மா, நம்ம இதில் நம்ம இடத்துல பார்த்து கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசைம்மா.
சாதாரண இடத்துல அவன் கல்யாணமும் பண்ண மாட்டான். நல்லா படிச்ச பிள்ளை, பட்டதாரி பிள்ளை, நல்ல பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணிக்குவான். உன் இடத்துல கல்யாணம் பண்ணி போய் என்ன பண்ண போறான்?
வாய திறந்து பேசுறியா?
அவன் நல்லா வாழ்ந்தா போதாதா? அவன் சந்தோஷமா இருந்தா போதாதா?
நம்ம இடத்துல நம்ம இடத்துலயே அவன் வந்துட்டா எனக்கு ஒரு சந்தோஷமா.
சரிம்மா.
ஆஹ் பாத்துக்கடா டே. இதெல்லாம் ஆசை, பேராசைப்படக்கூடாது. நம்மளுக்கு இதோடு நல்ல இடமா கிடைக்குதுன்னு ஊனு ஒத்துக்கணும். அதுக்குன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் ரெட்டை கல்யாணம் பண்ணி தீருவேன். சம்மதமா?
பரவாயில்லைங்களா?
ஆ, ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ரெண்டு மரம் ஒத்துக்கிறீங்களா?
வேணாம்மா, அது
அப்ப இது சொன்னதை ஒத்துக்கோ, சரியா?
சரிம்மா.
ஜாதகத்திலே அப்படிதான்டாப்பா இருக்குது. முன்னோர்களுக்கு இந்த ஜாதகம் இருக்குது. என்னுடைய தாத்தனுக்கோ போட்டனுக்கோ ரெண்டு கல்யாணம் இருக்கணும், ரெண்டு பொண்டாட்டி இருக்கணும்.
ஆச்சுங்களா? ஆச்சுங்களா? உங்களுக்கு தெரியலையா?
உன் அப்பனுக்கா
அவங்க அப்பாவுக்கெல்லாம் இல்லை.
இல்லை உன்னுடைய முன்னோர்களுக்கா? ஆஹ் தாலி கட்டாம கூட்டியாந்து வீட்டில் வச்சு குடும்பம் நடத்தியிருப்பாங்க. தாலி கட்டின பொண்டாட்டி ஒன்று, தாலி கட்டாத மறைமுகமான ஒரு பொண்டாட்டி ஒன்று இருக்கணும். ஆடு மாடு வச்சு பண்ணையும் பண்ண குடும்பம், கை நீ பார்த்து காட்டை
ஆமாங்களா?
ஆமாம்மா, ஆமாம்மா,
பார்த்து விவசாயத்தை போட்டு அதை எடுத்து அறுவடை பண்ண குடும்பம்.
ஆமாம்மா,
ஆமா.
அதுல கொஞ்சம் தலை தூக்கி இவன் ஒரு பொறுப்புல உக்காந்து ஒரு ஊர்ல ஒரு நல்லது கெட்டது பண்ணி இவங்க பேரு புகழ் கிடைச்சிருக்குது.
ஆமாம்,
ஆமாங்களா?
ஆமாமா.
இவங்க காட்டுலயே ஒரு தெய்வத்தை இறக்கி இருக்கிறாங்க.
தெய்வம் இருக்குங்களா காட்டுல?
ஆமாம்,
ஆமாமா.
இவங்க சொந்த காட்டுல சொந்த இடத்துல ஒரு சனி மூலையில ஒரு நீர் போடுற இடத்துல ஒரு கிணத்துக்கிட்ட ஒரு தெய்வத்தை இவங்க இறக்கல, முன்னோர்களை இறக்கி இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாமா.
அது என்ன தெய்வம்னு கேட்டுக்கடா.
என்ன தெய்வங்க?
காளியம்மா, காளியம்மா.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா படிச்சு மாமா வந்து சென்னை தேசத்துல ஊன்னு சொல்லிவிட்டானா நீ ஊன் கொட்டிப்பிட்டே போயிரு.
நான் வாயை திறந்து சொல்லுங்க. ஊ மட்டும் நீங்க சொல்லிட்டே இருக்கிற.
சென்னை தேசத்துல கோயம்புத்தூர் தேசத்துல ஒரு பொண்ணை விரும்புறேன் பிடிக்கிறேன்னு சொன்னா தாராளமா ரெண்டு பேரும் ஒத்துக்குங்க.
சரிம்மா,
சரிம்மா.
சரின்னு கேளுங்க.
மாமன் போக்கிலே போய்தான் மாமனை நீங்க பார்க்க முடியும்.
சரிம்மா.
சரின்னு கேளுங்க.
வழி மாறுனுச்சு உங்களை மாத்தி விடுவான்.
சரிம்மா.
சரிங்களா?
சண்டை பண்ண மாட்டான்டா, சச்சரவு பண்ண மாட்டான்டா, யார்ட்டையும் அடிச்சுக்கிட்டு ராவடி பண்ண மாட்டான்டா, அடுத்தவங்க விஷயத்துல போய் தலையிட மாட்டான்டா, குடிக்க மாட்டான்டா, ஊருக்குள்ளேயே கூட முக்கியமானவளை தாண்டா பேசுவான்.
சரிம்மா. சரிம்மா.
ஏழு மணினா வீட்டுல தாண்டா இருப்பான். வெளியே போய் ஒரு தண்ணியில உட்காந்து நாயும் பேசுறதோ பசங்களோட சேர்ந்துக்கிட்டு செத்து சேர்ந்துற வேலையில இல்லடா. அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான்டா.
சரிம்மா.
ஜாதகம் நல்லா இருக்குது, அருமையான பையன், பேரு சந்தோஷ். இவன் விருப்பப்பட்ட வாழ்க்கையை கொடுத்தா இவங்க அமோகமா வாழ்வாங்க. பையன் நல்லா பேரும் புகழுமா இருப்பாங்க.
சரிம்மா. அவன் வேலைக்கு போயிடுவானான்னு பார்க்குறேம்மா.
சரிங்களா?
கண்டிப்பா வேலைக்கு போயிடுவான், கண்டிப்பா வேலைக்கு போயிடுவான், கண்டிப்பா வேலைக்கு போயிடுவான்.
இப்போ போலீஸுக்கு எழுதிக்கிறான், போயிடுவானா? போயிடுவானா வேலைக்கு?
நான் நேரம் நல்லா இருக்குது.
நேரம் நல்லா இருக்கும்.
நல்ல மாதிரியா பணம் கட்ட சொன்னா பணம் கட்டி போடுங்க.
இவரும் வாத்தியாருக்கு எழுதிக்கிறாரு, போயிடுவாரு.
அவர் ஏற்கனவே இருந்து தானே அவன் அனுபவிச்சுட்டு வந்தாரு.
ஏமா.
இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவானா?
ஏற்கனவே வாதியாரா இருந்து அவன் அனுபவிச்சுட்டு வந்தாரான்னு கேட்கிறேன்.
ஆ, இருக்கிறாரு. இப்போ செஞ்சுருந்தாங்கிறாரு டெம்பரரியா.
அதுல ஒரு சின்ன சின்ன கெட்ட பேர்.